Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து வீட்டு வாசலில் இருக்காங்க. ஆண்டாள் வந்து ஃபோன் பண்ணி அந்த வீட்டு ஓனர்கிட்ட சொன்னதுக்கப்புறமேட்டுக்கு அவர் கிளம்பி வந்துடுறாப்புல. வந்தோடனே சொல்லுங்கள் சார், என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னோடனே, தம்பி நான் உங்களுக்கு வந்து வீடு கொடுக்குறதா இல்லை, உடனே காலி பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் திடீர்னு இப்படி சொன்னால் எப்படி சார், நான் வந்த வேலை இன்னும் முடியல, முடிஞ்சோடனே வந்து ஊருக்கு கிளம்பிடுவேன் சார் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைப்பா உன் மேலே வந்து நிறையா வந்து சந்தேகம்லாம் வருது நிறைய பேருக்கு, அதுவும் ஏற்ற வீட்டில் இருக்கிற பொண்ணை வந்து நீ வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, என்ன சார் திரும்பி உங்கள் முன்னாடி தானே இருக்கேன், அவங்க வீட்லேயே கேட்டு பாருங்களேன் அப்படின்னு சொன்னோன்னா, பாட்டியும் இந்த பக்கம் ஆண்டாளோட அம்மாவும் வந்துடுறாங்க. என்ன இந்த தம்பியை போய் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, இவன் உலகத்திலே இல்லாத வீடு வச்சுருக்கானா, இவன் வீட்டை விட்டுட்டு வேறு வீட்டுக்கு போய் இருக்க வேண்டியதானே, நாங்கள் தான் சொல்கிறோம் ரெண்டு பேரும் வந்து அவன் அந்த தம்பி வந்து என் மாப்பிள்ளையோட ப கூட படித்தவன், அவரை பார்த்தா வந்து அப்படியா தெரியுது, ஏன் இப்படிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, யாரையும் இந்த காலத்துலலாம் நம்ப முடியாதுமா, எனக்கு வீட்டு வந்து நான் வேறு ஆளுக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு கிளம்புங்க, இல்லை என் வீட்டுக்காரர் வந்துடுவார் அப்படின்னு ஆண்டாளோட அம்மா வந்து சொல்கிறாங்க. பக்கத்து ஒரு விஷயமா போயிருக்காரு, வந்தோடனே சொல்கிறேன், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்க அப்படின்னோடனே, இல்லைம்மா முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் பாரதி வந்து வீட்டுக்குள்ளே போய் வந்து வேண்டிக்கிறாங்க. நல்ல வேளை ஆண்டவா நீ தான் எனக்கு கை கொடுக்கணும், அவர் வந்து இந்த வீட்டை விட்டு என் கண்ணு முன்னாடியே நிற்கிறனால தான் எனக்கு எல்லாமே இப்போ சிக்கல், அவர் போயிட்டாருன்னா வந்து நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டிகிட்டு இருக்காங்க. உடனே கரெக்டாக பார்த்தா இங்கே வந்து ஆதியை வந்து வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிட்டு வந்து சோபாவில் உட்கார வச்சுருவாங்க. உட்கார வச்சோன்னே பாட்டி வந்து கேட்பாங்க, என்னடா இது, நம்ம இவரை விட்டு துரத்தலான்னு வேண்டுனா இப்படி சொதப்புறிய கடவுளே அப்படிங்கிறப்ப, வந்திருக்கவருக்கு காஃபி தண்ணி ஏதாவது கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே காஃபி போட்டுட்டு வந்து பாரதி வந்து கொடுத்தோன்னே, ஆஹா இப்படி ஒரு காஃபியை நான் வந்து வாழ்நாளில் வந்து என் பொண்டாட்டிக்கிட்ட சாப்பிட்டதுக்கப்புறம் இப்போ தான் சாப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ண ஆரம்பித்தோன்னே ஆரம்பிச்சிட்டாப்லையா சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தமிழ் கூட வந்து ஆதி வந்து சந்தோஷமாக விளாண்டுட்டு இருக்காங்க. விளாண்டுட்டு இருக்கப்ப இங்கே வா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு கதை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் உங்கள் ஃப்ரெண்டு எப்படி என்ன பண்ணிகிட்டு இருக்காப்புல அப்படின்னா, அவன் கொஞ்சம் இப்போ பிஸியாக இருக்கான். முதல்ல வந்து ஒரு வீட்டுக்கு வந்து பொண்ணு பார்க்குறதுக்காக போயிருந்தான். பார்த்தா அவங்க வந்து பொண்ணோட அம்மாவை வந்து பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்ட்டான். அதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க வந்து பொண்ணோட அம்மா அப்படிங்கிற விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே, நல்ல வேளை இங்கே வந்திருந்தா உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்க போகிறான் பாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் இங்கே விழுந்து விழுந்து எல்லோரும் சிரிச்சிட்ருக்காங்க பாட்டியிலேருந்து. இந்த பக்கம் ஆண்டாள் வந்து நம்ம எந்த விஷயமா வந்தோம், இவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்க, சரி வந்து பூண்டு உரிக்கிறத விட்டுட்டு நீங்கள் என்ன நீ எங்களையே வேலை வாங்கிட்டு இருக்கீங்க, இன்றைக்கி அவங்க அப்பா வெளில போயிருக்காங்க, அதனால் நாங்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டோம், நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாரதி கிட்ட வந்து அவருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு வந்து கே கேட்டு செய்ய ஆதிக்கு அப்படின்னா, அவங்க எல்லாம் பிடிச்சி தான் சமைக்கிறாங்க, எனக்கு பூண்டு குழம்புனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் பூண்டு உரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பூண்டு உரிச்சிட்டு இருக்காங்க. உரிச்சு முடிச்சோடனே சாப்பாடு ரெடி ஆனோடனே ஆதிக்கு வந்து சாப்பாடு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து இன்னும் கொஞ்சம் வைங்க, இப்படி ஒரு சாப்பாடை நான் வந்து சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்கி வாங்கி சாப்பிட்றப்பல.
சாப்பிட்டு முடித்தோடனே இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொமான்ஸ் பண்ணுறதுக்கு என் கை பூரா வலிக்குது, பூண்டு அவ்வளோ உரிக்க வச்சுட்டாங்கன்னு ஆண்டாள் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தமிழ் வந்து வாமா விளாடலாம், கொஞ்ச நேரம் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் எல்லாரையும் வர வச்சு உட்கார வச்சுட்டு கேம் விளாடுறாங்க. அப்போ வந்து ஆதியை வந்து கரெக்டாக வந்து ஆண்டாள் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சோன்னே வாங்க விளாடலாம் அப்படின்னு சொல்லப்போ சின்ன பிள்ளைங்க மாதிரி கேம் விளாட்றாங்க. கையை வச்சுட்டு இப்படி பட்டு பட்டுன்னு அடிக்கிறது. ஆதி வந்து வந்து உட்காந்தோன்னே நான் எல்லாம் இவர் கூட விளாட மாட்டேன்னு பாரதி வந்து சொன்னோன்னே, ஏன் உனக்கு பயமாக இருக்கா, எங்கள் டீம் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா விட்டுறக்கூடாதுமா, நம்ம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு தமிழ் வந்து வேணுன்ட்டே வந்து பாரதியை உசுப்பேற்றினோன்னே எல்லாம் உங்கள் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கையை வந்து நீட்டி வச்சுட்டு விளாட்றாங்க. ஆதியை வந்து கரெக்டாக வந்து கையில் வந்து அடிச்சுக்கிட்டே விளாண்டுட்டு இருக்காங்க பாரதி. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து கையை எடுத்துடுறாப்புல ஆதி. அதுக்கப்புறமேட்டுக்கு இதுதான் உங்கள் சான்ஸ் ஆதி, விட்டுறாதீங்க, அவளை வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கையில் வந்து அடிக்கிற மாதிரி அடித்து சும்மா லேசாக தொட்டுக்கிட்டு இருக்காங்க. அவள் பட்டு பட்டுன்னு அடித்தா நீங்கள் என்ன லேசாக தடவி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்குறப்ப, நமக்காக சமைச்சு கொடுக்குறவங்க க கையை போய் வந்து அடித்தோன்னா அது தப்பு இல்லையா, அவங்களால தானே நம்ம வயிறார நல்லா சாப்பிட்றோம் அப்படின்னு ஆதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து சரி உங்களுக்கு வந்து யாரை பிடிக்கும் அப்படின்னு கேட்குறப்ப வந்து அது வேறு ஒன்றும் இல்லைங்க, என் பொண்டாட்டி வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப வந்து பாரதிக்கு வந்து செம கடுப்பாயிடுது. ஆவுன்னு அவங்க மனசையே தொட்டுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப, அது வேறு ஒன்றும் இல்லைங்க, எனக்கு என் பொண்டாட்டி ஞாபகம் வந்தாலே அப்பப்போ அப்படி தான் வந்து மனசு வந்து படபடன்னு அடிச்சுக்கும் அப்படிங்கிறப்ப இதை பார்த்துட்டு அந்த அளவுக்கு உங்கள் பொண்டாட்டி மேலே பாசம் வச்சுருக்கீங்க, அவங்க தான் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொன்னோன்னே, எங்கேயும் போகல இங்கே தான் இருக்காங்க அப்படின்னோடனே, என்ன இங்கே இருக்காங்களா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி வந்து நீ வேலைக்கெல்லாம் போக மாட்டியாப்பா, காசுக்கெல்லாம் என்ன பண்ணுவ அப்படின்னோடனே, காசு பணம்லாம் என்கிட்ட ஏகப்பட்டது இருக்குது, பட் இருந்தாலும் என் மனைவி என் கூட இல்லாதது தான் ஒரே ஒரு வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த காலத்தில் நீங்கள் எல்லாம் காசு பணத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு பாட்டியை பார்த்து கேட்டோன்னா, அவங்களாம் அந்த காலத்தில் பெரிய பாடகியாக இருந்தாங்க அப்படின்னா, அப்படியா ஒரு பாட்டு பாடுங்க அப்படின்னு எல்லாரும் வந்து பாட்டியை பாட சொல்கிறாங்க. அதோட முடியுது.